கதை கருவூலத்திலிருந்து இன்றைய கதையின் பெயர் இப்போது வேண்டாம் இப்போது வேண்டாம். வாருங்கள், கதையை ஆரம்பிக்கலாம். நான் பாட்டியிடம் எனக்கு கொஞ்சம் லட்டு கிடைக்குமா என்று கேட்டேன். இப்போது வேண்டாம், நாளை சாப்பிடு என்றார். ஆனால் நாளை வரை காத்திருக்க எனக்கு விருப்பமில்லை. நான் தாத்தாவிடம் என் நண்பர்களுடன் விளையாட போலாமா என்று கேட்டேன். இப்போது வேண்டாம், நாளைக்கு விளையாடு என்றார். ஆனால் நாளை வரை காத்திருக்க எனக்கு விருப்பமில்லை. நான் அம்மாவிடம் கேட்டேன், இந்த துணிகளை அணியலாமா? இப்போது வேண்டாம் மகனே, நாளைக்கு அணிந்து கொள் என்றார். ஆனால் நாளை வரை காத்திருக்க எனக்கு விருப்பமில்லை. நான் அப்பாவிடம் இந்த அழகான பெட்டியை திறக்கலாமா என்று கேட்டேன். இப்போது வேண்டாம் மகனே, அதற்கு நீ கொஞ்சம் காத்திருக்க வேண்டும் என்றார். ஆனால் நான் காத்திருக்க விரும்பவில்லை. ஏன் பெரியவர்கள் எப்போதும் இப்போது வேண்டாம் இப்போது வேண்டாம் என்று சொல்கிறார்கள்? அன்று இரவு நான் கோபமாக தூங்கச் சென்றேன். மறுநாள் நான் சீக்கிரம் எழுந்து சமையலறைக்கு சென்றேன். பாட்டி, நீ இந்த லட்டுகளை சாப்பிடலாம் என்றார். தாத்தா, இப்போது நாம் கிரிக்கெட் விளையாடலாமா என்றார். அம்மா, இப்போது நீ இந்த ஆடைகளை அணியலாம் என்றார். அப்பா, நீ இந்த பெட்டியை திறக்கலாம் என்றார். அவர்கள் அனைவரும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்றார்கள். குழந்தைகளே, இந்த கதை உங்களுக்கு ஏன் பிடித்திருந்தது? நீங்கள் கதையை ஆர்வமுடன் கேட்டீர்களா? இது போன்ற மேலும் பல சுவாரஸ்யமான கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்க இந்த QR குறியீட்டை ஸ்கேன் செய்யுங்கள்.